ஆசிய கோப்பை cricket தொடர் வரலாற்றில் 41 ஆண்டுகளில் முதல் முறையாக இறுதிப் போட்டியில் india pakistan அணிகள் மோதின. துபாயில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற india ஃபீல்டிங் தேர்வு செய்த நிலையில் pakistan முதலில் பேட்டிங் செய்தது. 19.1 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த pakistan 146 ரன்கள் குவித்தது. 147 ரன்கள் என்ற வெற்றி இலக்கை சேஸ் செய்த இந்திய அணி 19.2 ஓவர்களில் 5 விக்கெட்டுகள் மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. ஆசிய கோப்பை வரலாற்றில் இறுதிப் போட்டியில் முதல் முறையாக சந்தித்துக் கொண்ட இரு அணிகளும் வெற்றியை தன்வசப்படுத்திக் கொள்ள போராடிய விதம் ஒருபுறம் இருந்தாலும் நடப்பு தொடர் முழுவதுமே இந்திய அணியின் எண்ணம் வேறு விதம்தான். சமீபத்தில் pakistan பயங்கரவாதத்தை ஒழிக்க india மேற்கொண்ட முயற்சி ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகாக india பாகிஸ்தானுடன் விளையாடிய நிலையில் அந்த அணிக்கு எதிரான அனைத்து போட்டிகளிலும் இந்தியாவே வெற்றி பெற்றுள்ளது. மைதானத்தில் காரசார விவாதங்கள் மட்டுமல்லாமல் பேட்டிங் மற்றும் பவுலிங்கில் இந்திய வீரர்கள் பாகிஸ்தானுக்கு கொடுத்த பதிலடி ஒவ்வொன்றும் பாகிஸ்தானின் பகல்காம் தாக்குதலை மையப்படுத்தியே இருந்தன. அப்படியாகவே முதலில் இருந்தே கைகுலுக்க மறுத்த india இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற பிறகு கோப்பையையும் வாங்க மறுத்து கோப்பை இல்லாமலேயே கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட விதம் தற்போது உலக cricket அரங்கில் பேசு பொருளாகியுள்ளது. இந்திய வீரர்கள் தனிப்பட்ட முறையில் தங்களுக்கான பரிசுகளை பெற்றுக் கொண்டாலும் மொத்த அணியுமே தனியாக ஒரு பகுதியில் கேஷுவலாக ரிலாக்ஸ் செய்து கொண்டிருந்த விதம் தற்போது இணையத்தில் ட்ரெண்டிங்கில் உள்ளது. அதே நேரத்தில் ரன்னர் கோப்பைக்காக மேடைக்கு அழைக்கப்பட்ட pakistan கேப்டன் சல்மான் ஆகா 75,000 america டாலர்களுக்கான காசோலையை கையில் வாங்கிவிட்டு மேடையில் இருந்தே அதனை தூக்கி வீசிய விதம் அனைவரையும் முகம் சுளிக்க செய்தது. அதற்கு பிறகுதான் மைதானத்திற்குள் ஒரு சம்பவம் அரங்கேறியது. ஆசிய cricket கவுன்சில் தலைவர் மோஷின் நக்வி கையில் இருந்து கோப்பையை வாங்க முடியாது என அறிவித்து இந்திய அணி வீரர்கள் கெத்து காட்டினர். மாறாக சாம்பியன்களுக்கான போடியத்தில் குவிந்த இந்திய வீரர்கள் ஆரவாரத்துடன் சூரியகுமாருக்காக காத்திருக்கவே கையில் கோப்பையே இல்லாமல் அதனை தூக்கி வருவது போல ஆக்ஷன் காட்டி அணியினரின் அருகில் வந்தவுடன் அனைவரும் கோப்பையை தூக்குவது போல கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் pakistan வீரர்கள் மற்றும் pakistan ரசிகர்கள் மத்தியில் விரக்தியை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் பேசுபொருளாகி உள்ளது. அதேபோல போட்டிக்கு பிறகான செய்தியாளர் சந்திப்பின் போது சூரியகுமார் யாதவ், நான் cricket விளையாடத் தொடங்கிய நாளில் இருந்து இது போன்றதை ஒருபோதும் பார்த்ததில்லை எனவும், சாம்பியன் பட்டம் வென்ற அணி அதுவும் கடுமையாக உழைத்து பெற்ற பட்டத்தை கோப்பையை வாங்க மறுப்பது நம்ப முடியாது என்றாலும் ஆனால் நாங்கள் அதற்குரியவர்கள்தான் என்பதை உணர்வதாகவும் கூறினார். இறுதியாக இந்த போட்டியின் அனைத்து ஆட்டங்களில் இருந்தும் தமது போட்டி கட்டணத்தை இந்திய ராணுவத்திற்கு நன்கொடையாக வழங்க விரும்புகிறேன் என இந்திய அணி கேப்டன் சூரியகுமார் யாதவ் அறிவித்திருப்பது அவர் மீதான ரசிகர்களின் நன்மதிப்பை அதிகரிக்கச் செய்திருக்கிறது. அதேபோல எக்ஸ் தளத்தில் ஆபரேஷன் திலக் எனும் ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்கில் உள்ளது. வெற்றிக்கு பிறகாக பலரும் இந்திய அணியையும் அணியின் செயல்பாடுகளையும் குறித்து பாராட்டி வரும் நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் விளையாட்டு மைதானத்திலும் ஆபரேஷன் சிந்தூர், முடிவு ஒன்றுதான், india வெற்றி, நமது cricket வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டு தமது வாழ்த்துக்களை பதிவிட்டுள்ளார். பல்வேறு cricket நட்சத்திரங்களும் பிரபலங்களும் ரசிகர்களும் இந்திய அணிக்கு பாராட்டு மழையை பொழிந்து கொண்டிருக்கின்றனர். உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் விளையாட்டிலும் இது ஒரு ஆபரேஷன் சிந்தூர் தான். Tamil Janam செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் நாகராஜன்.